ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்வா சாவா போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய வீரர் ஒருத்தர் வந்து விலகியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான போட்டி வந்து ரொம்பவே பரபரப்பான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. இந்த போட்டி இந்தியாவுக்கு வந்து வாழ்வா சாவா போட்டி வந்து கிடையாது. பட் இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி. இப்போதைக்கு வந்து நம்ம பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 4 புள்ளிகள் வந்து வாங்கிட்டாங்க. பட் இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா வந்து 2 புள்ளி வந்து வாங்கியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து 2 புள்ளி வந்து வாங்கியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா சேஃபாக வந்து உள்ளே போயிடுவாங்க. அதாவது ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்தா கூட இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ரன் ரேட்டை வந்து மெயின்டைன் பண்ணாலே ஈஸியாக பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடலாம். அதில் ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கல் ஒன்று வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆஸ்திரேலியா அணி வந்து ஜெயிக்கணும், 2 விஷயம் வந்து நடக்கணும். இந்தியாவை வந்து ஜெயிக்கணும், ஜெயிச்சாலே போதும். 2 விஷயம்னு சொல்கிறத விட ஒரு விஷயம், பட் அப்படியே ரன் ரேட்டை வந்து மெயின்டைன் பண்ணிடணும். இந்தியா வந்து தோற்கடிச்சா மட்டும்தான், இந்தியா வீழ்த்தினா மட்டும்தான் ஆஸ்திரேலியா அணி செமிக்கு வந்து போக முடியும். ஒருவேளை இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக ஆஸ்திரேலியா தோத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த போட்டி ஆப்கானிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையான போட்டி இருக்குது. அதில் வந்து பங்களாதேஷ் வந்து ஜெயிக்கணும், ஆப்கானிஸ்தான் வந்து தோக்கணும். அந்த மாதிரி நடந்தால் மட்டும்தான் ஆஸ்திரேலியா அணியால் வந்து போக முடியும். ஸோ இப்போதைக்கு வாய்ப்புன்னு பார்க்குறப்ப ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்குது, ஆஸ்திரேலியாவுக்கும் இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். பட் இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு எதிராக ஆட போகிறாங்க. பட் வந்து ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷுக்கு எதிராக வந்து ஆட போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான போட்டியில் இந்திய அணியில் virat kohli வந்து ஆடலை, அவருக்கு பதிலாக வந்து ஜெய்ஸ்வால் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. virat kohli வந்து விட்டு கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த கேமில் ஜெயிச்சாலும் தோத்தாலும் கன்ஃபார்ம் நம்ம உள்ளே தான். ஸோ அதனால் வந்து ஜெய்ஸ்வால் சின்ன பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma கிட்ட கேட்டு virat kohli தானாகவே வந்து விட்டு கொடுத்துட்டு பிளேயிங் லெவனில் வந்து விலகி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. நன்றி.